அண்டை நாடுகளுடனான மோதல் போக்கை ஒரு பக்கம் இந்தியா சுமூகமாக கையாண்டு வந்தாலும் மறுபக்கம் ராணுவ ரீதியாக பலத்தை அதிகரித்துக் கொண்டே தான் வருகிறது. அப்படி வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் என மூன்று முக்கிய கடல்களை எல்லைகளாக கொண்டிருக்கும் இந்திய கடற்படைக்கு வலு சேர்க்க புதிதாக இணைந்த கடல் ராசாதான் ஐ என் எஸ் இம்பால். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த ஐ என் எஸ் இம்பால் போர்க்கப்பல் கட்டும் பணி கடந்த ஆண்டு ஏப்ரலில் நிறைவு பெற்று முதல் கடல் பயணத்தை துவங்கியது. அதற்கு பிறகு துறைமுகத்திலும் கடலிலும் பல கட்ட பரிசோதனைகளை நடத்தி பார்த்த ஐ என் எஸ் இம்பால் கடந்த அக்டோபர் மாதமே கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்தியா வைத்திருக்கும் போர்க்கப்பல்களில் மிக குறுகிய காலத்தில் பல கட்ட சவால் சோதனையை வெற்றிகரமாக முடித்த போர்க்கப்பல் என்றால் அது ஐ என் எஸ் இம்பால் தான். அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இந்த போர்க்கப்பலில் இருக்கிறது என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். அதாவது கப்பலிலிருந்து வான் இலக்கை தாக்கி அழிக்கும் நவீன ஏவுகணைகள், எதிரி நாடுகளின் சிம்ம சொப்பனமாக விளங்கும் ஒலியை விட மூன்று மடங்கு வேகத்தில் செல்லும் அதிவேக சூப்பர் சோனிக் பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள், நீருக்கடியில் இலக்கை தாக்கி அழிக்கும் டோர்பிடோஸ் என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி வெடிகுண்டு ஏவுகணை, அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை நிலைகுலைய வைக்கும் அளவுக்கு தொடர் துப்பாக்கிச் சூடு நடத்தும் ராபிட் கன் மவுண்ட் ஆகியவை இருக்கின்றன. இது தவிர்த்து சென்சார் அமைப்பு கொண்ட ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ஹெலிகாப்டர்களும் இந்த போர்க்கப்பலில் தனியாக இருக்கிறது என்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதேபோல ஐ என் எஸ் இம்பால் போர்க்கப்பலில் மிக மிக அதிநவீன ரேடார் கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதால் எதிரிகளின் துரும்பு அசைந்தால் கூட கன கச்சிதமாக காட்டிக் கொடுத்துவிடும். எந்த அளவுக்கு எதிரிகளின் இருப்பிடத்தை இலக்கை கண்டுபிடிக்கிறதோ அதே அளவுக்கு எதிரிகளின் கண்களில் மண்ணை தூவி தாக்குதல் நடத்துவதிலும் இந்த ஐ என் எஸ் இம்பால் போர்க்கப்பல் கெட்டிக்காரத்தனமானது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இம்பால் போர்க்கப்பலில் இருக்கும் டோட்டல் அட்மாஸ்பியரிக் கண்ட்ரோல் சிஸ்டம் என்ற அமைப்பு காற்றை சுத்திகரித்து ஈரப்பதம் மற்றும் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. இதன் மூலம் ரசாயன தாக்குதல், அணுசக்தி தாக்குதல், உயிரி தாக்குதல்களில் இருந்தும் வீரர்களை எளிதில் காக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நூற்று அறுபத்தி மூன்று மீட்டர் நீளமும் பதினேழு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கப்பலின் எடை ஏழாயிரத்து நானூறு டன் ஆகும். இந்த கப்பல் அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. அதேபோல அதிகபட்சமாக நான்காயிரம் மைல் தூரம் வரை செல்லும். மேலும் கப்பலில் மொத்தமாக வீரர்கள், மாலுமிகள் என முன்னூற்று ஐம்பது பேர் வரை பயணிக்கலாம். பணியாளர்களுக்கான தங்குமிடமும் கப்பலுக்குள்ளேயே அமைந்திருக்கிறது. மும்பையில் உள்ள மேசகான் டாக் லிமிடெட் நிறுவனம் தான் ஐஎன்எஸ் இம்பால் போர்க்கப்பலை தயாரித்தது. முழுக்க முழுக்க இந்தியாவில் கட்டப்பட்ட சக்தி வாய்ந்த கப்பலுக்கு வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் தான் ஐஎன்எஸ் இம்பால் போர்க்கப்பலில் இருந்து சூப்பர் சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதித்து பார்க்கப்பட்டது. இதனையடுத்து இந்த போர்க்கப்பல் கடற்படையில் இணைந்து சேவையை துவங்கியது உலக நாடுகளை இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்தியாவிடம் தற்போது நூற்று முப்பத்தி இரண்டு போர்க்கப்பல்கள் இருக்கின்றன என்ற நிலையில் இன்னும் அறுபத்தி ஏழு கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.